கட்சியினுடைய வடக்கு மண்டல தலைவராட்டு நாங்கள் வந்து இருக்கிறோம். என் பெயர் வந்து சுனில்குமார். மாநில தலைவர் வந்து annamalai. annamalai அவர்களுடைய வந்து அறிவுறுத்தலின்படி மாநில தலைவி உமாரதி ராஜன் அவர்கள் வந்து ஒரு ஒரு போட்டோ ஒன்று வந்து மாட்டிருக்காங்க. அதாவது வந்து எல்லா டாஸ்மாக் கடையிலையும் இது சிஎம் போட்டோ வந்து மாட்டணும் அப்படின்னு. எல்லா ரேஷன் கடையிலையும் வந்து சிஎம் போட்டோ இருக்கும்போது ஏன் வந்து இருக்கக்கூடாது இதில்? இல்லை, எனக்கு எதுவுமே இதில் வந்து வந்து புரியல. இதுக்கு வந்து எதுக்கு வந்து எஃப்ஐஆர், என்ன விஷயத்துக்காக இதில் வந்து எஃப்ஐஆர் இதில் வந்து போடுறாங்க? ஒரு வந்து வந்து தனிப்படை இடம் அமைச்சு என்னை வந்து தேடிட்டு இருக்காங்களாம். எதுக்கு தனிப்படை அமைச்சு வந்து தேடக்கூடிய லெவல்ல வந்து நமக்கு வந்து எதுவுமே இதுல வந்து இல்லையே. இதுல அதாவது ஒரு மாநில தலைவி அதுல ஒரு வந்து போட்டோ கொண்டு அதில் கொண்டு வந்து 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 மாட்டுறாங்க. அந்த மண்டலுக்கான வந்து பொறுப்பாளர் தான் நாங்கள் போய் வந்து வந்து வந்த வந்த ஆளுமே நிற்கிறோம். மாட்டினது வந்து நாங்கள் ரெண்டு பேரு. அதுக்கு தேவையில்லாம அஞ்சாறு அஞ்சு டு ஆறு பேருக்கு மேல வந்து வழக்கு அவங்க வந்து பதிவு பண்றாங்க. காவல்துறை என்ன வந்து ஏவல் துறையாட்டம் இங்க வந்து மாறிட்டு இருக்குதுங்க. இது வந்து தலைவர் அவர்கள் வந்து annamalai அவர்கள் இதை வந்து கண்டிப்பாக இதை வந்து பேச வேணும். இது இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஐயாயிரம் கடையில வந்து மாட்டணுங்கிறது வந்து நம்மளோட வந்து இலக்கு. இதுல இந்த இலக்கை மீறி நம்ம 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 நம்மளோட இலக்கை நம்ம வந்து பண்ணுவோம் ஐயா. அதுல வந்து எந்த விதமான வந்து மாற்றமும் இல்லை. ரேஷன் கடையிலையும் ஒரு சொசைட்டி கடையில ஒரு வந்து மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கான். அந்த சொசைட்டி கடையில போய் மிரட்டி போய் நீ போய் வந்து வந்து சிஎம் படத்தை வந்து வைங்கிறான். நான் எனக்கு நம்ம என்ன சொல்றோம், ரேஷன் கடையில ரேஷன் கடையில இருக்கு, ரேஷன் கடையில பிஎம் போட்டா வச்சாலும் ஒரு கேஸ் போடுறானுங்க. இதுல வந்து என்ன சொல்றதுக்குங்கிறது எனக்கு வந்து எதுவுமே தெரியல. இப்ப இவ்வளவு தூரம் ஒரு வந்து தனிப்படை அமைச்சு இதுல வந்து தேடணுங்கிறதுல இது இதுக்கான வந்து தேவையும் இல்லை, இதுக்கான ஒரு வந்து விஷயமும் இல்லை. நாங்க டாஸ்மாக்கு போனோம், அவருடைய வந்து போட்டோ வச்சோம், அவருக்கு வந்து மாலை அந்த இது போட்டோம், டிஎம்கேனுடைய வந்து ஒரு வந்து வந்து ஷாலை போட்டோம். ராஜ மரியாதை நாங்கள் வந்து அவருக்கு பண்ணோம். அவருக்கு நாங்கள் எதுவும் நாங்கள் ஒன்றும் வந்து பண்ணலையே. நாங்கள் அவர் ஏதாவது வந்து இது பண்ணோமா? அதே மாதிரி அந்த அந்த பார்ல உள்ள உள்ளவர் வந்து வந்து கம்ப்ளைண்ட் வந்து வந்து பண்ணாருங்கிறாங்க. அந்த பார்ல உள்ளவர் அந்த வீடியோவை நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பார்ல வந்து வந்து உள்ளவர் அதை வந்து தூக்கி விடுறாரு. அந்த அந்த பின்னாடி உள்ள அந்த ஷீட்டை வந்து தூக்கி விட்டு கெட்டுங்க அப்படிங்கிறாரு. இதுல அந்த பார்ல உள்ளவங்க வந்து வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்கன்னா இது வந்து காவல்துறை வந்து அவங்கள வந்து மிரட்டி அவங்கள வந்து வாங்கினது அவங்க. அதாவது மதிப்புக்குரிய வந்து கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை உடைய எஸ்பி அவர்கள் இதை வந்து கவனத்துக்கு இதை வந்து இதை வந்து கொண்டு வரணும். கட்சி என்ன விஷயம் சொல்லுச்சோ அதுதான் எங்களால் வந்து வந்து பண்ண முடியும். நீங்க வந்து தனிப்படை போட்டு தேடியோ அதுக்கோ இதுல வந்து எந்த விதமான இது இது ஒரு இஷ்யூவே இல்லை. இதுல ஒரு கவர்மெண்ட் இதுல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல மு க ஸ்டாலின் அவர் யாரு? சிஎம். அவர் அவருக்கு மேல எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு வந்து மதிப்பு இருக்குது. அவருடைய போட்டோவும் வந்து அங்க இருக்குது. ஏன் பாரத பிரதமரோட போட்டோ வந்து அங்க இல்லை? சரி, நீங்க வந்து வந்து வைக்கல. நீங்களே வச்சிட்டு இருக்கக்கூடிய வந்து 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 டாஸ்மாக்கு அந்த போட்டோ வந்து நீங்க வைக்கலாம், நாங்க கொண்டு வச்சோம். நீங்க வந்து பெருமை தான் நீங்க வந்து பண்ணணும். நீங்க அதை கண்டு வந்து வந்து பெருமை விடாம ஒரு ஒரு ஏதோ ஒரு வந்து அஞ்சு கொலை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு என்ன வந்து தேடுற மாதிரி நீங்க வந்து தேடிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து எந்த விதத்துல இது வந்து நியாயம்? இது வந்து தலைவர் வந்து annamalai அவர்கள் இது வந்து உடனடியாக இதை வந்து பார்க்கணும். இதை இது வந்து என்னுடைய இது வந்து வேண்டுகோள். இதுல நீங்க வந்து தனிப்படை போட்டு ஏதோ போட்டு வந்து தேடுங்க பார்ப்போம் என்ன சொல்லிட்டு பார்ப்போம்.